வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் பெற்றெடுத்து பெயர் கொடுத்த அன்னை அல்லவோ நீ பேசுகின்ற தெய்வம் என்பது உண்மை அல்லவோ பெற்றெடுத்து பெயர் கொடுத்த அன்னை அல்லவோ நீ பேசுகின்ற தெய்வம் உண்மை வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் தாய்ப்பாலில் வீரம் கண்டே தாலாட்டில் தமிழை கண்டே தாய்ப்பாலில் வீரம் கண்டே தாலாட்டில் தமிழை கண்டே உண்ணாமல் இருக்க கண்டே உறங்காமல் விழிக்க கண்டேன் உண்ணாமல் இருக்க கண்டே உறங்காமல் விழிக்க கண்டேன் மற்றவர்கள் வாழுகின்ற உள்ளம் என்னவோ அது உன்னிடத்தில் நானும் அறிந்த பாடம் நல்லவோ வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும் அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும் அன்னை சேந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளைனால் பன்னீராகும் ஆசை தரும் கனவுகள் எல்லாம் அதனால் தான் நினைவுகளாகும் ஆசை தரும் கனவுகள் எல்லாம் அவனால் தான் நினைவுகளாகும் அன்று தொட்டு நீ நினைத்த எண்ணம் என்னம்மா அதை இன்று தொட்டு நான் முடிக்கும் அண்ணம் பாரம்மா வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அதை ங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்